தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும், ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். காலையிலிருந்து இந்த நேரம் வரை இறைவன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் மாதத்தின் இரண்டாவது நாளை நமக்கு கொடுத்து இந்த நொடி பொழுது வரையிலும் நம்மை கண்ணின் மணி போல ஆசிர்வதித்து வந்திருக்கின்றார். அவரை நாம் வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம், நன்றி செலுத்துவோம். நினைத்ததற்கும் வேண்டியதற்கும் மேலான பல காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்து நம்மை அவரது பாதையில் வழி நடத்தி வந்திருக்கின்றார். எனவே நெஞ்சார அவரை வாழ்த்துவோம், வணங்குவோம். இன்னும் சிறப்பாக இந்த நாளிலே நாம் செய்த எல்லா செயல்களுக்கும் நமக்கு பக்கபலமாக இருந்து வழி நடத்தி வந்திருக்கின்றார். அவருக்கு நாம் நன்றி கூறுவோம். பல்வேறு விதமான இக்கட்டுகளிலே உழன்ற பிள்ளைகளுக்கு நல்ல ஆலோசனை கூறுபவராய் இருந்து வந்திருக்கின்றார். அவருக்கு நன்றி கூறுவோம். நமக்கு தேவையான அடிப்படை தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து வல்லமையோடு ஆற்றலோடு நாம் செயல்பட முன்னுதாரணமாயிருந்து நம்மை பேணி பாதுகாத்திருக்கின்றார். அவருக்கு நாம் நன்றி கூறுவோம். நமது வழி பயணத்தில், வாழ்க்கை பயணத்தில் இவ்வாறு நடக்க வேண்டும் என்பதனை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அவருக்கு நாம் நன்றி கூறுவோம். பிறந்த நாள் விழாவையும் திருமண நாள் விழாவையும் இன்னும் பல்வேறு சுப காரியங்களையும் கொண்டாடி மகிழ நமக்கு எல்லாமுமாய் இருந்திருக்கின்றார் இறைவன். எனவே இத்தகைய இறைவனை நாம் வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம், நன்றி செலுத்துவோம். இந்த இரவை அவரது பாதத்தில் ஒப்பு கொடுத்து போற்றி புகழுவோம். இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தின் வழியாக திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்து இறை திருவசனம் ஒன்று. என் கடவுளே, என் அரசே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன், உமது பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவேன். மிகுமாட்சிக்கு உரியவராய் எம்மை அளவு கடந்த விதத்தில் நேசித்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த மாலை நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். வேண்டியதற்கும் நினைத்ததற்கும் மேலாக நன்மையான காரியங்களை நன்மையான முறையில் எங்களுக்கு செய்ய வழிகாட்டியாக இருந்தவரை உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகின்றோம். அன்பு இறைவா, இதோ இந்த மாலை வேளையில் எங்களோடு தங்கும் ஆண்டவரே என்று கூக்குரலிட்டு உமது எல்லாமுமான ஆசீரை அபரிவிதமாக கொடுத்து எம்மை பாதுகாத்தீரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக இந்த இரவு அர்ப்பண செபத்திற்கு எம்மை அழைத்து வந்த கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாட்களிலும் கூட தகப்பன தெய்வீக திருப்பலியில பக்தி நிறைந்த உள்ளத்தோடு உமக்குரிய வாஞ்சையோடு செய்த எல்லா செயல்களிலும் வாசித்த அனைத்து நிகழ்வுகளுக்கும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வாழ்விலும் வருகின்ற ஏற்ற தாழ்வுகள், வறுமை கொண்டாட்டங்கள் என அனைத்திற்கும் நீர் தாமே எங்களுக்கு எல்லாமுமாயிருந்து காத்திரள வேண்டும் என்று இதோ உம்மிடத்தில் இந்த அகிலத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. அகிலத்தை மட்டுமல்ல, பல்வேறு விதமான பணிகளில் தங்களை கரைத்து வருகின்ற அனைத்து பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. போக்குவரத்து துறை, விமானத்துறை, இன்னும் அரசு அலுவலர்கள், சாதாரண அடித்தட்டு மக்கள் என அனைத்து நிலை நிலைகளிலும் வாழ்ந்து மரித்து உம்மிடத்தில் வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி அவர்களை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். அன்பு இறைவா, அனைத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவராக இம்மானுவேலராக எங்கள் மத்தியில் எங்கள் மத்தியில் உயிரோடு இருப்பவரை, உயிரோடு வாசம் செய்பவரை, வார்த்தையினால் எம்மை தேற்றுபவரை, வழி நடத்துபவரை, அரும்பெரும் செயல்களினால் எம்மை மகிழ்விப்பவரை உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகின்றோம். சிறப்பாக இந்த இரவு நேரம் முழுவதும் உமது காவல் தூதர்களின் பரிந்துரையும் பாதுகாப்பும் அகிலத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளோடும் இருக்க நீர் எல்லாமுமாயிருந்து காத்தருள வேண்டுமென்று, ரட்சித்தருள வேண்டுமென்று, வழிகாட்டியாயிருந்து எங்களுக்கு வழிகாட்ட வேண்டுமென்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபித்து ஒப்பு கொடுக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா.
தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.